நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா
அஞ்சறிவு உள்ள ஜீவனுக்கு வாய் இல்லை, பேச தெரியாதுங்க. வயிறு பசியாச்சுன்னா கூட அதுக்கு அம்மா சாப்பாடு கொண்டு வான்னு கேட்க தெரியாது. யார் யார் அதை பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு தான் தெரியும் அதுக்குண்டான நேரமெல்லாம் எப்படி அப்படின்னு. ஒரு நாளைக்கு ஏதாச்சும் ஜோலி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெளியே போயிட்டா கூட அது வந்து அரை வயிறு அரை வயிறு தாங்க. நம்ம அதையெல்லாம் ஆடு நம்ம வாய் திறந்து கேட்காது, கத்துங்க. கர்ப்ப காலத்தில் இருக்கும்போது நம்ம அம்மா அறுக்கிறதுக்கு வேண்டாம் அப்படின்ட்டுருங்க.
ம்
அதே இந்த வெள்ளாடுகள் நாலு குட்டி அஞ்சு குட்டி போடுற ஆடுகளும் இருக்குதுங்க, நம்ம கிட்ட இருக்குதுங்க.
ம் ஒரே இதில்
வருஷத்துல இல்லைங்க, ஒரே ஈத்துலைங்க. இங்கே வந்து அறுநூறுவாங்க சார் ரேட்டு, ரொம்ப குறைவாக தான் இருக்குது. இங்கே அறுநூறுவாய்க்கு அறுநூற்றம்பது ரூபாய்க்கு விற்று வச்சுனாவே இங்கே என்ன கறி இந்த அளவுக்கு ரேட்டு சொல்கிறீங்க அப்படிம்பாங்க.
ஆ ஆ ஆ
நான் பிறந்ததுக்கு ரெண்டு நாள் லீவ் போட்டுச்சு, மூணாவது நாள் எங்கள் அம்மா வேலைக்கு போயிருச்சுங்க. இப்போல்லாம் கொலஸ்ட்ரால் நிறைய இருக்குதுங்க.
சாப்பாட்டுக்கு
வேறு எனக்கே ஒரு வயிறு இருக்குதுங்க. அந்த வியாழக்கிழமையான புளியம்பட்டி சந்தை இருக்குங்க. தீனி வந்து கடல பொறி மாங்காய் வாங்கி கொடுப்பாங்க. அதே எங்களுக்கு பெரிய விஷயங்க. வியாழக்கிழமை ஒரு நாள் மட்டுங்க. இங்கே மாட்டு வண்டியில் தான் சந்தைக்கு போயிட்டு இங்கே வருவாங்க. இப்போல்லாம் பைக்கெல்லாம் எதுவுமே இல்லைங்க. இந்த இந்த பக்கமெல்லாம் கடை, ஒரு மளிகை கடை கூட இங்கெல்லாம் இருக்காதுங்க. குழந்தை கரு உண்டானதுலேருந்து பிறக்க வரைக்கும் ஒரு ஐநூறு தடவை ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டியது இருக்குது. அப்போல்லாம் எதுவுமே இல்லைங்க. இருபது வருஷத்துக்கு முன்னாடி எடுத்துட்டிங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாயோட மதிப்பீடு இன்றைக்கி ஒரு லட்சம் ரூபா.
ஸோ இந்த இடத்த வந்து நம்மளுடைய சேனலில் காட்டுறதுல ரொம்ப பெருமிதம் அடைகிறேன். ஏன்னா வந்து நம்மளுடைய பவானி சாகர் பின்னாடி வந்து மீனவ குடும்பங்கள் நிறைய வச்சுட்டு வந்துட்டுருக்கு. ஸோ அவங்களுடைய வாழ்வாதாரம் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, மாடு வளர்ப்பு, இது எல்லாமே இவங்களுடைய பிரதான தொழிலாக இருக்குங்க. அந்த தொழிலை எப்படி மேற்கொள்கிறாங்க ஸோ அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி கிளியராக பார்க்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்
சார், உங்கள் பேர், உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகம்.
சார். நம்ம பேர் வந்துட்டு இங்கே கனகராஜுங்க.
ஆ
அப்பா பேர் காணியப்பன், அம்மா பேர் மயிலாத்தாளுங்க. அம்மா அப்பா வந்து நான் கொஞ்சம் வெளியே வே வே வேலைக்கு பிஸ்னஸ் மூலியமாக போயிடுவேங்க. அம்மா அப்பா வந்துட்டு இங்கே ஆடு மாடு மேய்ச்சிட்டு இப்போ பனையம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மாடு ஒரு பத்து உருப்படி இருக்குதுங்க. ஆடு ஒரு பதினஞ்சு இருபது உருப்படி இருக்குதுங்க. அவங்க அதை வச்சுட்டு அதில் வர வருமானத்தை வச்சுட்டு அவங்க அதை பார்த்துக்குவாங்க. இப்போது பெருசாக ஒன்றும் இல்லைங்க. ஏதோ அந்த இப்போ பால் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ரூபா ரேஞ்சுக்கு தான் வருதுங்க ரேட்டு. நம்ம கிட்ட இங்கே எடுக்கிற ரேட்டு வந்து பால் பண்ணையிலேருந்து வண்டி வந்து எடுக்கிறது முப்பத்தெட்டு ரூபா நாற்பது ரூபா அந்த ஃபேட் வர மாதிரி தான் அந்த அளவுக்கு தான் இருக்குங்க. ஆடு வந்துச்சுன்னா அந்த ஆட்டுக்கு நல்லா ஏதோ மேவு வந்துச்சுன்னா அது ஏதோ கொஞ்சம் கிடைக்குமுங்க. அது இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கமெல்லாம் மேய்க்கிறதுக்கு தான் இடம் இல்லைங்களே. இந்த வெள்ளம் வாழை போட்டாங்க. இந்த ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா இங்கே எல்லா பக்கமும் மேய்க்கிறதுக்கு இடம் இருந்துச்சு. ஐம்பது ரூபாய் நூறு ரூபாய் இருக்குங்க எல்லா பக்கமும். ஒரு ஒரு வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய் நூறு ரூபாய் இருக்குங்க. இப்போல்லாம் ரொம்ப குறைச்சிட்டு தான் பழக முடியும். இப்போ அந்தளவுக்கு மேய்க்கிறதுக்கு இடம் இல்லைங்க.
வெள்ளாடு வந்து அம்மா வளர்த்துட்டு இருக்காங்க இல்லைங்களா?
ஆமாங்க,
அப்பா வந்து வெள்ளாடு கறி வந்து கடையும் வச்சுருக்காங்க, மட்டன் கடையும் வச்சுருக்காங்க.
கடை வச்சுருக்காங்க. ஆமாங்க.
இந்த வெள்ளாடு வளர்ப்பை பற்றி சொல்லுங்கள் சார், உங்களுக்கு தெரிந்த அனுபவங்கள்.
வெள்ளாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஆடு குட்டி போட்டுச்சுன்னா ஒரு ரெண்டு குட்டி போடுங்க. ரெண்டு குட்டி போட்டுச்சுன்னா சின்ன வயசுலேருந்து அது எப்படி இருந்தால் ஒரு குட்டி போட்டு ஒரு மூணு மாதம் நாலு மாதத்துக்கு வந்துச்சுன்னா நல்ல வளர்ப்பு வந்துச்சுன்னா ஒரு குட்டி ஐயாயிரம் ரூபாய்க்கு போகுங்க. ரெண்டு குட்டியும் அதே மாதிரி பார்த்துச்சுன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு போகுங்க. ஒரு மூணு நாலு மாதத்தோட இது. அது வந்து குட்டி பிறந்து ஒரு நாலு மாதம், அதுக்கு முன்னாடி வயிற்றுக்குள்ளே அம்மா அது ஒரு நாலு மாதம், மொத்தம் எட்டு மாதம் ஆயிருங்க ஒரு ஆட்டுக்கு. ஒரு ஆட்டுக்கு எட்டு மாதம் ஆயிடுச்சுன்னா ஒரு ரெண்டு குட்டி போட்டுச்சுன்னா அது கரெக்டாக கண்ணும் கருத்துமா அதை பார்த்து கரெக்டாக பண்ணால் அது ஒரு எட்டு மாதத்துல ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு உண்டான ஒரு மதிப்பீடு அதில் இருக்குங்க.
சார், இப்போ ஆடு வந்து வளர்க்குறதுனால இப்போ உங்களுக்கு எவ்வளோ வருமானம் வருதுங்க?
ம் வருமானம் ஆடு கம்மியாக இருந்துச்சுன்னா கம்மியான வருமானம்.
ம்.
இப்போ எங்கேயும் அந்த ஆடு மேய்க்கிறவங்க வே வேறு எந்த நம்மளுக்கு ஒரு ஜோலியாக ஒரு விசேஷம் கல்யாணம் இந்த மாதிரி ஒரு ஒருத்தருக்கு நம்ம சொந்தக்காரங்களுக்கு உடம்பு சரியில்லைனா கூட டக்குன்னு பார்க்கறக்கு போக முடியாதுங்க. அதுக்குன்னு ஒரு ஆள் இருந்துகிட்டே இருக்கணுங்க.
ம்.
அது வந்துக்கு என்ன சொல்கிறதுங்க, ஆடுகளுக்கெல்லாம் அஞ்சு அறிவு உள்ள ஜீவனுக்கு வாய் இல்லை, பேச தெரியாதுங்க. இப்போது வயிறு பசியாச்சுன்னா கூட அதுக்கு அம்மா சாப்பாடு கொண்டு வான்னு கேட்க தெரியாதுங்க. நம்மளாக தான் அது புரிஞ்சுக்கிட்டு நாம் அதுக்கு அந்த அந்த டைமுக்கு உண்டானதை நம்ம தண்ணி வைக்கிறது, ஆட்டுக்கு போய் உள்ளே மேய்ச்சிட்டு வர்றது, இல்லை ஆடுகளுக்கு தழை இந்த மாதிரி எல்லாம் அதுக்கு என்ன சாப்பிடுமோ அதை கொண்டு வந்து வைக்கிறது, அதெல்லாம் வந்து நம்மளாக தான் தெரிஞ்சு அவங்க ஆடு மேய்க்கிறவங்களுக்கு தான் அது நம்ம யார் யார் அதை பண்ணிகிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு தான் தெரியும் அதுக்கு உண்டான நேரமெல்லாம் எப்படி அப்படின்னு. கொஞ்சம் இதாச்சுன்னா கூட ஒரு நாளைக்கு ஏதாச்சும் ஜோலி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெளியே போயிட்டா கூட அது வந்து அரை வயிறு அரை வயிறு தாங்க. நம்ம அதையெல்லாம் ஆடு நம்ம வாய் திறந்து கேட்காது, கத்துங்க.
ம்.
அதையே புரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்ணிட்டு போங்க. ஒரு பத்து ஆடு இருந்துச்சுன்னா, ஒரு பத்து வெள்ளாடு இருந்துச்சுன்னா, ஒரு பொம்பளை ஒரு வீட்டில் அப்படி இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு உண்டான வருமானம் அதில் இருக்குங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏழையாக தான் இருப்பாங்க ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறவங்க. ஆனால் அதையே வந்துட்டு இப்போ கொண்டு போய் வெளியே வியாபாரி விற்கிறாங்க, அவங்க லாபம் பார்க்குறாங்க, டபுள் மடங்காக லாபம் பார்க்குறாங்க. நம்மகிட்ட வரும்போது இந்த விலைக்கு தான் எடுப்பாங்க, இந்த விலைக்கு தான் அவங்க கொண்டு போய் கிலோ ஆயிரம் ரூபாய்க்கும் கூட விற்கிறாங்க. நம்ம கிட்ட கேட்கும்போது ஐநூறுரூவா ரேட்டில் தான் கேட்பாங்க. ஆனால் விற்கிறத அவங்க விற்கிறாங்க, நம்ம இங்கே உயிரோடு இருக்கும்போது அந்த விலைக்கு தான் கேட்குறாங்க. இது உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சது தானுங்க காலங்காலம்.
ஆமாம் ஆமாம். எவ்வளோ ஆடு நம்மக்கிட்ட இருக்குங்க சார்?
நம்மக்கிட்ட ஒரு இருபது உருப்படி இருக்குதுங்க.
இருபது ஆடு.
ஆமாங்க.
ஆ.
அப்பாவை பார்த்துட்டிங்கன்னா வியாபாரம் பண்ணிவிட்டு இந்த லொக்கேஷன்ல எல்லாம் கொஞ்சம் ஒரு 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 பத்து கிலோமீட்டர் சுற்றி போகிறப்பெல்லாம் ஆடுகளை வாங்கிட்டு வந்து இங்கே விட்டுட்டு அப்புறம் அப்பாவை பார்த்தீங்கன்னா வாரமான ஒரு ரெண்டு மூணு படி மூன்று படி அறுப்பாருங்க. ஒரு பதினஞ்சு கிலோ இல்லை ஒரு மூன்று படி இப்படி அறுப்பாருங்க. அப்புறம் கோழி இதை பார்த்து அவர் சின்ன ஒரு வருமானத்துக்கு அந்த ஒரு ஞாயிற்றுக்கிழமையான ஒரு நாளுக்கு பார்த்துக்குவார். அப்புறம் வியாபாரிகளை வந்து இங்கே வந்துட்டு ஒரு ஆட்டோ ஆச்சுன்னா ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய் ஆயிடுச்சுன்னா அப்பா ஒவ்வொரு கொண்டா வாங்கிட்டு வந்து விடுவாருங்க. வாங்கிட்டு வச்சுனாங்கன்னா அவங்களுக்கு திருப்பூர் ஆட்டு சந்தைக்கு, கோயம்புத்தூர் ஆட்டு சந்தைக்கெல்லாம் ஆட்டோவில் வந்து ஏற்றிட்டு போயிடுவாங்க.
ஓ.
ஆமாம்.
நீங்கள் உங்களோட கறிக்கடைக்கு உங்களோட ஆடுகளை நீங்கள் எடுத்துக்கிறது இல்லை?
ஆஹ, நம்ம மேய்க்கிற ஆடு நாங்கள் எடுத்துக்கவும் மாட்டோம், நம்ம அதை அறுக்கவும் மாட்டோங்க.
ஆ ஆ. ஏன்னா அது நீங்கள் ஒரு
ஆமாம், அது நம்மளை நம்ம குழந்தைய வளர்த்துற மாதிரி வளர்த்திட்டு நம்ம அதை பண்ண முடியாது இல்லைங்க.
ஆ அது ஓகே. ஆ ஆ
கூட இருந்து இப்போ குழந்தைய வளர்த்துற மாதிரி வளர்த்திட்டு நம்ம அதை அறுக்க முடியாது.
ஆ ஆ அது மனசு வராது இல்லைங்களா?
முடியாது. ஆமாங்க, வெளி பக்கம் இருந்து வாங்கிட்டு வந்துட்டோம்னா நம்ம கறிக்குன்னு வாங்கிட்டு வர்ற மாதிரி ஆயிருங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அது தெரியாது கொஞ்சம் நம்மளுக்கு அந்த அங்கலாப்பு இருக்காதுங்க. ஏன்னா நம்மளும் அந்த ஆட்டுக்கோடு இருக்கிறவங்க தாங்க.
ஆ அதனால்
பத்தில் பத்து ஆடு இருந்துச்சுன்னா பதினோராவது மாதிரியே நம்மளும் இருக்க வேண்டியதுதாங்க.
ஆனால் பாருங்க சார், நீங்கள் மட்டன் கடையும் நீங்கள் வச்சுருக்கீங்க, ஆனால் உங்களுக்கு அந்த மனிதாபிமானம் முடியல இல்லைங்களா?
ஆ ஆமாங்க, இருக்குங்க. ஆமாங்க, இருக்குங்க.
ஆ ஆ ஆ
அதே அம்மா வந்து நல்ல ஆடாக வாங்கிட்டு வந்துச்சுன்னா இந்த ஆடு வந்து செனை இருக்குங்க உள்ளே. கர்ப்ப காலத்தில் இருக்கும்போது நம்ம அம்மா அறுக்கிறதுக்கு வேண்டாம் அப்படின்ட்டுருங்க.
ம் ம் ம்
அதை அறுக்கவும் முடியாதுங்க. அவங்க விற்கிறவங்க வந்துட்டு ஒரு ஆட்டுக்கு அவங்களுக்கு ஒரு தேவைங்கும் போது விற்றுருவாங்க.
ம்
விற்கும்போது அந்த ஆடு வந்து சினையாக இருக்குதா இல்லையாங்கிறது அப்பாவை தெரிஞ்சுக்குங்க.
ம்
வயிறு பெருசாக இருக்கும்போது அந்த குட்டி உள்ள ரெண்டு குட்டி மூணு குட்டி இருக்கிறது அப்பா அவங்களுக்கு தெரிஞ்சுக்கு. அதை அறுக்க முடியாது. அது மேய்ச்சி அது ரெண்டு குட்டி போடும்போது நாம் பார்த்தீங்கன்னா அந்த குட்டி வந்தீங்கன்னா அம்மா பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசமாக பழகிங்க. அம்மா மேலே ஏறி குதிக்குங்க, விளையாடுங்க.
ம் ம்.
அதனால் அதை நாங்கள் பண்ணுறது இல்லைங்க.
ஒரு ஆடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துல எத்தனை குட்டி போடுங்க?
ஆ ஒரு வருஷத்தில் ரெண்டு தடவை போட்டு மூணாவது தடவை சினை இருக்குங்க.
ம் ம்
நாலு மாதங்க, நாலு மாதம் நாலரை மாதம் அஞ்சு மாதத்துக்குள்ளே குட்டி போட்டுருங்க.
ம்.
நல்லா இந்த மாதிரி ஈத்து ஆடு வச்சுன்னா ஃபஸ்ட்டு டைம் விற்று வந்து அஞ்சு மாதம் ஆகுங்க. ஃபஸ்ட்டு அதாவது க கன்னி ஆடு வந்துட்டு சினையாகி குட்டி போடுறதுல பாசிங்களா பத்து குட்டி இருந்து பெருசாகி அது ஃபஸ்ட்டு டைமு கர்ப்பமாகி குட்டி போடுறதுக்கு அஞ்சு மாதம் ஆகுங்க.
ம்.
அப்படியே அது ரெண்டாவது டைமு போடும்போது ஒவ்வொரு மாதமாக கம்மியாகிக்குங்க.
ம்.
அது நாலு மாதத்தில் நாலு மாதத்தில் ரெண்டு குட்டி அப்படி போடுங்க.
ம்.
நல்லா நல்லா பெரிய ஆடுகளாக இருந்தால் ரெண்டு குட்டி போடுங்க.
ம்.
கொஞ்சம் சின்ன ஆடாக இருந்தால் ஒரு குட்டி போடு. அதே இந்த வெள்ளாடுகள் நாலு குட்டி அஞ்சு குட்டி போடுற ஆடுகளும் இருக்குதுங்க, நம்மக்கிட்ட இருக்குதுங்க.
ம். ம்.
நாலு குட்டி போடுது, அஞ்சு குட்டியும் போடுதுங்க.
வருஷத்துல.
ஆனால் அதுக்கு அந்த நாலு வருஷத்துல இல்லைங்க, ஒரே ஈத்துலைங்க.
ஒரே இதுல.
ஒரு தடவை நாலு குட்டியும் போடுங்க, அஞ்சு குட்டியும் போடுங்க.
ஐயோ! ஆ.
அம்மா மேய்க்கும் போதெல்லாம் நல்லா வயிறு நம்ம நல்லா பாதுகாப்பாக பார்த்துட்டு அவங்களுக்கு மேய்க்கிறவங்களுக்கு நல்லா திருப்தியாக அப்படியே அந்த ஓர ஓரமாக விட்டு எங்கே மே அந்த ஆடுகளுக்கு நல்லா மேவு மேவு இருக்குது, தீவனம் இருக்குது, அங்கெல்லாம் விட்டு மேய்க்கும் போது அவங்க ஆடு மேய்க்கிறவங்களுக்கு தான் அது யார் யார் அதை பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு தான் தெரியுங்க.
ஆ. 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 ஈஸியாக கழட்டிடுறீங்களே.
ஆ சார், ஆமாங்க.
அது கழட்டுறது ரொம்ப ஈஸி தான் இல்லைங்களா?
அது வந்து இதை இந்த மாதிரி தும்பு இருக்குங்க.
ஆ.
இந்த தும்பில் ஆடு இப்படி கழுத்துக்குள்ள விட்டு இப்படி போட்டு அப்படி ஆடு வந்து இப்படி கழட்டாதுங்க.
ஆ. ஆ.
நாம் போயிட்டு இப்படி வச்சு இப்படி கழட்டிட்டோம்னா கழட்டிக்கலாமுங்க.
ஓ, ரொம்ப ஈஸியாக இருக்குன்னு.
ஆமாம், இது வந்து திருக்காணிங்க.
ஆ.
இது வந்து திருக்காணி வந்து ஆடுக்கு இப்படி திருகிடுச்சுன்னா கழுத்து திரிக்கிறோம்லங்க, அதனால இது மட்டும் அப்படியே திருகிக்குமுங்க.
ஆமாங்க. ஆ.
இப்படி எந்த பக்கம் ஆடு திருக்குதோ துள்ளி குதிக்குதோ அந்த மாதிரி இதாகிக்குங்க.
ஓ,
ஆமாம்.
இதான் பெரிய ஆடுங்களா?
ஆ, இது பெரிய ஆடுங்க. இது இந்த சாமிக்கு விட்டுருக்குதுங்க கடாய்.
ஆ.
நம்ம குலதெய்வத்துக்கு இந்த கடாய் வந்து அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்க குலதெய்வம் வந்து சாமி திருவிழா பண்ணுவாங்க.
ஆ.
அப்போ வந்து இந்த கடாய் ஒரு கடாய் நம்ம சாமிக்காக கொடுக்குறதுங்க.
ஓ, இது நீங்கள் எப்படிங்க இலவசமாக கொடுக்குறதுங்களா எப்படிங்க?
ஆமாம். இதுங்களா? இது இல்லை, இலவசமாக இல்லைங்க. நம்ம போய் நம்ம வேண்டுதல்லாம் இருக்குங்க.
ஆ. உற்ற உற்றார் உறவினர்களெல்லாம் அழைச்சி நீங்கள்.
மாதிரி நம்ம விட்டு ஆமாம் அழைச்சி நம்ம அந்த மட்டன் இதெல்லாம் வந்து உறவினர்லாம் அழைச்சி எல்லாம் போடுறதாங்க.
ஆ. ஓ.
அஞ்சு வருஷத்துக்கு இருக்காங்க.
ஆனால் நீங்கள் வளர்த்த ஆடுங்கிறனால அதை சாப்பிடும்போது உங்கள் சாப்பிட்றக்கே உங்களுக்கு ஆ ஆ ஆ வேறு வழி இல்லை.
சாப்பிட கொஞ்சம் இதாக தான் இருக்குங்க. இருந்தாலும் அதுக்குன்னா விடுறதா வச்சுக்கோங்க, என்ன பண்ணுறதுங்க. ஆமாங்க, நம்ம குலதெய்வ குலசாமிக்கு கருப்புராயிங்க.
ஆ. ஆ.
அது வந்து கெடா வெட்டுற சாமி தாங்க.
ஆ.
அதனால் பண்ணித்தான் ஆகணுங்க.
ஓ, இப்போ என்னென்ன தீவனங்கள் கொடுத்துட்ருக்கீங்க சார் ஆடுகளுக்கு?
தீவனம் பார்த்துட்டிங்கன்னா இப்போ ஆடு இப்போ மேய்ஞ்சிட்டு வருங்க. வாழை இலை இந்த மாதிரி பில்லு பூடுகள்லாம் மேய்ஞ்சிட்டு வருங்க.
ஆ. ஆ.
இங்கே வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா இந்த தீவனம் புண்ணாக்கு, அந்த மக்காச்சோள தவிடு இதெல்லாம் கொஞ்சம் கொடுத்துட்டு வந்தவங்க.
ம். ஆ. ஆ.
அந்த பீர் வேஸ்ட்டும் கொஞ்சம் போடுவோங்க இடையில இடையில.
ம். ஆ.
அப்புறம் அந்த கோதுமை மாவு தவிடு எல்லாம் கலக்கி வச்சோம்னா சாயந்தரம் போது நல்லா வந்து குடிச்சுக்குங்க. ஆடுகள்லாம் நல்லா குடிச்சுக்குங்க.
ஓ. ஓ.
ஒரு நாளைக்கு அந்த தீவனம் இல்லைன்னா ஆடுக்கு வந்து தண்ணியை குடிக்காது, பச்சை தண்ணியை குடிக்காது. இது குடிச்சு பழகுனதுக்காக அது குடிக்காதுங்க.
ஓ.
ஆமாங்க,
ஆடு வெயிட்டு வந்து இப்போ நான் தலைச்சேரி ஆடெல்லாம் உங்களுக்கு தெரியுங்க.
ஆமாங்க,
ஒரு சில அந்த வெளி ஆடெல்லாம் ராஜஸ்தான் ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வெயிட்டு உப்பி வரும், நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நம்ம இதெல்லாம் நம்ம லோக்கல் வெள்ளாடுங்க.
லோக்கல் வெள்ளாடுங்க இதெல்லாம். அந்த ஆடு டேஸ்ட்டு வராதுங்க, கறி வந்து டேஸ்ட் வராதுங்க. இந்த ஆடு கொஞ்சம் நல்லா நல்லா இது வந்து நல்லா இருக்கிறனால இங்கே வந்து ஃபாரஸ்ட்டுக்குள்ளேயே சேர்ந்து கா இதில் வைக்குதுங்க. அந்த அந்த மலையாடுகள்லாம் கொஞ்சம் டேஸ்ட் வராது. இந்த கறி வந்து நல்லா டேஸ்ட் வருங்க.
ஓ.
அவங்களுக்கு வியாபாரிங்களுக்கு தெரியுங்க, மக்களுக்கு தெரியாது. கறியை பார்ப்பாங்க நல்லா. வியாபாரிங்களுக்கு இந்த ஆடு டேஸ்ட் இருக்கிறது அந்த ஆடு டேஸ்ட் இருக்கிறதெல்லாம் நல்லா தெரியுங்க.
ஓ.
நம்ம ஏரியாவில் நம்ம ஏரியாவிலலாம் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் ஓரத்துலேயே நல்லா தலை தாம்பெல்லாம் மேயிற இதுங்க ஆடுங்க. அவங்கெல்லாம் அந்த பக்கமெல்லாம் அந்த அளவுக்கு இருக்காதுங்க. இப்போ உங்களுக்கு தெரியுமில்லைங்க, அந்த ஆடுகள்லாம் உங்களுக்கு கறி டேஸ்ட்டு வராதுங்க. இது எப்படி இருந்தாலும் கறி டேஸ்ட் வருங்க.
மூலிகை செடிகள்லாம் சாப்பிடு இல்லைங்களா?
நல்ல மூலிகை செடிகளாக சாப்பிடுமுங்க.
ஆ.
அந்த காலத்துலெல்லாம் ஒரு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் யாருக்குமே சுகரு இந்த மாதிரியெல்லாம் வந்தது இல்லைங்க. இப்போல்லாம் புதுசு புதுசாக நோயெல்லாம் வருது, மக்களுக்கு வருதுங்க.
ம்.
அந்த காலத்துலையெல்லாம் ஒரு ஹாஸ்பிட்டல் கிடையாது. நானெல்லாம் குழந்த பிறந்ததே பார்த்தீங்கன்னா வீட்லேயே தான் நான் பிறந்தேங்க.
ஆ.
எங்கள் அம்மா வந்து ராய் வச்சு ராய் நாற்று ஊனிட்டு வந்து நைட்டு வந்து சாயந்தரம் ஆறு மணிக்கு தான் வேலை கை விட்டு வர்றாப்புல. நான் வந்து நைட்டு வீட்லேயே பிறந்து எங்கள் அம்மா ரெண்டே நான் பிறந்ததுக்கு ரெண்டு நாள் லீவ் போட்டுச்சு. மூணாவது நாள் க எங்கள் அம்மா வேலைக்கு போயிருச்சுங்க. நல்லா நாங்களாம் டேம் காட்டு ஓரத்தில் நாங்களாம் ஃபாரஸ்ட்குள்ளேயே தான் நாங்களாம் பிறந்தோங்க.
அந்த காலத்து சாப்பாடு அந்த மாதிரி இல்லைங்களா?
ஆமாங்க, அந்த காலத்துலலாம் எந்த நோய் இதுவும் இல்லைங்க.
ஆ.
இப்போ தாங்க அப்படியே ராகி கம்மங்களி கம்மஞ்சோறு அந்த மாதிரிலாம் இப்போ எல்லாம் இப்போல்லாம் கொலஸ்ட்ரால் நிறைய இருக்குதுங்க.
இப்போ சாப்பாட்டுக்கு
பாரு, எனக்கே ஒரு வயிறு இருக்குதுங்க. அந்த காலத்துலலாம் ஒரு நூற்றுக்கு பத்து பேர் தான் வயிறு இருக்குங்க, சரிங்களா?
<laughs>
இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றுக்கு பத்து பேர் தான் வயிறு இருக்காதுங்க.
<laughs>
வயிறு கொலஸ்ட்ரால் எல்லாமே நல்லா பாடுபட்டு பார்த்தீங்கன்னா இப்படி இருப்பாங்க, ஒல்லியாக இருப்பாங்க.
சார் இப்படி
அந்த காலத்துல எல்லாம் அப்படி தாங்க. க நல்லா ஒன்றுமே இருக்காதுங்க. அந்த வியாழக்கிழமையான புளியம்பட்டி சந்தை இருக்குங்க. அந்த சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து அந்த தீனி வந்து கடல பொரி இதுதாங்க, மாங்காய் வாங்கி கொடுப்பாங்க. அதே எங்களுக்கு பெரிய விஷயங்க. வியாழக்கிழமை ஒரு நாள் மட்டுங்க சந்தையில். சந்தை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சந்தைங்க புளியம்பட்டியில் இந்த பக்கமெல்லாம்.
அதான் உங்களுக்கு வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை.
ஆமாம், பைக்கெல்லாம் இல்லைங்க. நாங்கள் மாட்டு வண்டிக்கு மாட்டு வண்டி இல்லைங்க, மாட்டு வண்டியில் தான் சந்தைக்கு போயிட்டு இங்கே வருவாங்க.
அது
அப்போல்லாம் பைக்கெல்லாம் எதுவுமே இல்லைங்க. இந்த இந்த பக்கமெல்லாம் கடை, ஒரு மளிகை கடை கூட இங்கெல்லாம் இருக்காதுங்க. நாங்கள்லாம் பிறக்கிறப்போ நாங்கள் சின்ன இந்த வயசில் இருக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாங்காய் சீசனில் மாங்காய் கிடைக்குங்க. அதுவும் நாங்கள் சந்தைக்கு போய் தான் வாங்கிட்டு வந்து வைக்கணுங்க. அந்த ஒரு நாள் மாங்காய் சாப்பிட்டுக்கலாம், கடல பொரி சாப்பிட்டுக்கலாங்க. இதுதாங்க. இப்போ தான் நெ நிறைய நாம் நினச்சதெல்லாம் வாங்கி சாப்பிட்றோம். மக்கள் எது வேணாலும் வாங்கி சாப்பிட்றோம். அந்த அந்த மாதிரிலாம் ராகி கம்மங்களி அரிசியே இல்லைங்க.
அது
இப்போல்லாம் ரேஷன் கடையிலையும் கூட சும்மா அரிசி போடுறாங்க. அந்த அந்த காலத்துலலாம் அரிசியே இல்லைங்க. கம்பு, ராகி, குதிரைவாளி இதுதாங்க. தெனஞ்சோறு இதுதான் இருக்குங்க. அதை தான் சாப்பிட்டுக்கோணுங்க. இப்போ இந்த காலத்துலலாம் என்ன வேணாலும் கிடைக்குதுங்க. நினச்சதை வாங்கி சாப்பிட்றோம். இந்த காலத்துல எல்லாம் ஐம்பது வயசு அறுபது வயசு ஆயுசு ஆகி போச்சுங்க. அந்த காலத்துலலாம் எல்லாம் வாழ்ந்து முடிச்சுதாங்க. அது வரைக்கும் ஒன்றும் ஆகாதுங்க.
ம்.
ஹாஸ்பிட்டலுக்கு கூட எல்லாம் போக மாட்டாங்க.
அது
அங்கே எந்த இதுவுமே ஒரு ஒரு இது வந்தால் கூட ஒரு கஷாயம் மாதிரி வச்சு கொடுப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. இங்கே இப்போல்லாம் அப்படி இல்லை. ஏதோன்னா இப்போ குழந்த பிறக்கறதுக்கு கூட ஒரு குழந்த கரு உண்டானதுலேருந்து க பிறக்க வரைக்கும் ஒரு ஐநூறு தடவை ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டியது இருக்குது.
ம்.
அப்போல்லாம் எதுவுமே இல்லைங்க. எதுக்குமே ஹாஸ்பிட்டல் இங்கே ஒரு கஷாயம் வச்சு கொடுப்பாங்க. காட்டுக்குள்ளே போய் ரெண்டு தலை பொறிச்சு வந்து கொடுப்பாங்க, வச்சுட்டு தேய்ச்சி விடுவாங்க, அதை காய்ச்சி குடிப்பாங்க. இந்த மாதிரி தான் இருக்குங்க. இப்போல்லாம் அந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. காலம் எங்கேயோ மாறி போச்சுங்க.
உண்மையாக சொல்ல போனால் இல்லை, நீங்கள் சொல்கிற அந்த கருத்துக்கள்லாம் கேட்க கேட்க இன்னும் இனிமையாக இருக்குது சார்.
ம்
பேசிக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்குது. அப்போ இந்த நம்மளுடைய வாழ்வியல் நெறிமுறைகள் வந்து மாறிடுச்சு, டோட்டலாகவே மாறிடுச்சு.
ஆமாங்க, மாறிடுச்சுங்க.
நம்ம அந்த காலத்தில் பா பின்பற்றப்பட்ட அந்த ஒரு வாழ்வியல் நெறிமுறை இப்போ இல்லை.
ஆமாங்க.
உண்மையாக சொல்ல போனால் நான் ஒரு யூடியூபர் தான்.
ஆ
எனக்கே அந்த ஃபோனில் வந்து ரொம்ப நேரம் இருக்கிறதுக்கு போர் அடிக்குது சார். யாராவது நம்மக்கிட்ட பேச மாட்டாங்களா, நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட நம்ம திரும்பவும் பேச மாட்டோமாங்கிற, ஏன்னா அது ஒரு கட்டி போட்டுருச்சு.
பேச மாட்டாங்களா? ஆமாம்.
ஆமாங்க
அந்த ஒரு க கணினிமயமான ஒரு உலகத்துக்குள்ளே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
ஆமாங்க
அதுலேருந்து நம்ம வெளியே வரோம். இப்போ நீங்களே பாருங்கள், உங்களுடைய நண்பர்கள் உற்றார் உறவினர்களுக்கு கூட நீங்கள் ஃபோன் இருந்துச்சுன்னா நீங்கள் ஃபோன்லேயே தான் ஏதாவது வீடியோஸ் பார்த்துட்டு இருப்பீங்க, ஜாலியாக சிரிச்சிட்டு இருப்பீங்க.
ஆமாங்க
நம்மள ஏரியாவே நம்மளை பைத்தியமாக்கிட்டு இருக்கு. அதுதான் உண்மை.
ஆமாங்க சார். அந்த காலத்துலலாம் பார்த்துட்டிங்கன்னா எதுவுமே செல்லால எதுவுமே கிடையாதுங்க. அதாவது ஒரு ஒருத்தர் வந்துட்டு இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, சொல்லி அனுப்பணுங்க. ஒரு ஆள் வச்சு சொல்லி அனுப்புனா மூணு நாள் ஆகி போகுங்க. சரிங்களா? மூணு நாள் கழிச்சு தான் காரியம் பண்ணுவாங்க. அதில் இந்த காலத்தில் காரியம் பண்ணுறாங்களுங்க, மூணு நாள் கழித்து அந்த கருப்பு வந்து காரியம் பண்ணுறது வந்து மூணு நாள் ஆயிருங்க ஆளுக்கு வந்து சேர்றதுக்கு. ஒரு ஆளுக்கிட்ட சொல்லி விடணும், அந்த ஆள் இன்னொரு ஆளுக்கிட்ட சொல்லணுங்க. எல்லாம் சொல்லி விட்றதுக்கு எப்படி இருந்தாலும் பதினாறு நாள் ஆயிருந்துச்சோ பதினாறாவது நாள் காரியம் வைப்பாங்க. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பதினாறாவது நாள் காரியம் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது எதுக்கு இப்படி வந்தது, எதனால இப்படி வந்தது, இந்த இத்தனை உலகத்தில் இப்படி எதுக்கு வந்திருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரியாதுங்க.
ம்
அந்த அளவுக்கெல்லாம் எந்த இதுவும் இல்லைங்க. நம்மளுக்கெல்லாம் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு பார்க்கணுன்னா இன்றைக்கி ஒரு லட்சம் ரூபாய்க்கு பார்க்குற ஒரு மதிப்புங்க. அன்றைக்கி ஒரு ஒரு ஆயிரம் ரூபா காசு இந்த ஒன்றும் இல்லைங்க. ஒரு இருபது வருஷம் நீங்கள் முன்னாடி எடுத்துக்கோங்க. இருபது வருஷம் இருபது வருஷம் முன்னாடி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாயோட மதிப்பீடு இன்றைக்கி ஒரு லட்சம் ரூபா. இன்றைக்கி இருக்கிறது அந்த மதிப்பு வந்து ஒரு லட்சம் ரூபா. அன்றைக்கி ஒரு ரூபா காசு இன்றைக்கி பத்து ரூபாய் ஆயிடுச்சுங்க. அந்த மாதிரி இப்போ போயிட்டுருக்குதுங்க. பத்து ரூபா காசு இருக்குதுங்க. நாம் இன்றைக்கி அன்றைக்கி ஒரு ரூபாய் பார்த்தது இன்றைக்கி அந்த பத்து ரூபாய் பார்க்குற காசு அந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. நான் வந்து நான் என்ன நான் படித்து முடித்து இப்போ நான் பத்தாவது படிச்சிருக்கிறேங்க. பத்தாவது படித்து முடித்து நான் முதல் நாள் போ வேலைக்கு போகும்போது எனக்கு நாற்பது ரூபா சம்பளங்க. ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரத்துக்கு நாற்பது ரூபா சம்பளம். ஒரு வருஷம் கழித்து அப்படியே ஐம்பது ரூபா சம்பளம், அறுபது ரூபா சம்பளம், இப்படி தான் நான் வேலைக்கு பார்த்துட்டு வந்தேன்.
ம் நம்மளுடைய அந்த இந்த ஒரு கிராமத்தை பற்றி நீங்கள் நிறைய விஷயங்கள் நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க.
ம்
ஸோ இந்த ஆடில் வந்து நம்மளுக்கு எப்படி சார் இந்த ஆடு வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு லாபகரமான தொழிலுங்கிறத நீங்கள் சொன்னீங்க.
சார் கண்டிப்பாக இன்றைக்கி வந்துட்டு வேலைக்கு போகிறதெல்லாம் இன்றைக்கி வேலைக்கு ஒரு நாளைக்கு வேலைக்கு போனால் பொம்பளை ஆளுகளுக்கு இந்த ஏரியா தோட்டத்து வேலைக்கு போனீங்கன்னா பொம்பளைங்களுக்கு நான் நானூறுரூவா கூலிங்க.
ஆ ம்
சாயந்தரம் வரைக்கும் வேலை செஞ்சால் நானூறுரூவா கூலிங்க. அதே வந்து டவுனுக்குள்ளே, அதாவது நம்ம டவுனு பட்டிக்காடு பட்டணம் அப்படிங்கிறோம்லங்க, அந்த மாதிரி அங்கே வந்து வேலைக்கு போனால் ஒரு பொம்பளை ஆளுக்கு அறநூறுவா சம்பளம் கொடுக்குறாங்க. இங்கே அப்படி கொடுக்க மாட்டாங்க. ஒரு ஆம்பளை ஆளுக்கு வெளியே போனால் ஏ ஆயிரரூவா சம்பளம், இங்கே வே தோட்டத்தை வேலை செஞ்சால் எட்நூறுரூவா சம்பளங்க.
ம்
எட்நூறுரூவா சம்பளங்க. காலையில் ஒம்பது மணிக்கு வேலையை ஆரம்பிச்சிடணும், ஆறு மணிக்கு வேலையை விட்டுட்டு வரணுங்க. எட்நூறுரூவாங்க.
ம்
அதே பொம்பளை ஆளுக்கு நானூறுரூவாங்க, அதில் பாதிங்க.
அந்த லெவலில் தான் இருக்குது.
ஆமாங்க, அந்த லெவலில் தான் இருக்குதுங்க.
ஓ மட்டன் நீங்கள் அப்பா வந்து தொழில் பண்ணிகிட்டு இருக்காரு.
ஆமாங்க
மட்டன் வந்து விற்கக்கூடிய இங்கே ரேட் வந்து ஒரு கிலோ என்ன ரேட்டுக்கு நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க?
சார், இங்கே வந்து ஆறுநூறுவாங்க சார் ரேட்டு.
ரொம்ப குறைவாக இருக்குங்களே.
ரொம்ப குறைவாக தான் இருக்குது. இங்கே ஆறுநூறுவாய்க்கு ஆறுநூற்றம்பது ரூபாய்க்கு விற்று வச்சுனாவே இங்கே என்ன கறி இந்த அளவுக்கு ரேட்டு சொல்கிறீங்க அப்படிம்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஆனால் இதே வந்து இங்கே சார், இங்கே வந்து மக்களுக்கெல்லாம் ரொம்ப காசு கம்மியாக இருக்கிற இடம் இந்த பக்கமெல்லாம். ஆறுநூறுவாய்ங்கிறதே பெரிய விஷயங்க.
ம்
ஆனால் டவுனுக்குள்ளே வந்து இந்த கோயம்புத்தூர் ஏரியா சிட்டிக்குள்ளேயெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா கறி ஆயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க சர்வசாதாரணம்.
ம்
அங்கே வாங்கிட்டு போகிறாங்க, நம்மக்கிட்ட இங்கே வாங்க மாட்டாங்க.
ம்
ஆறுநூறுவா ஏதாச்சும் ரொம்ப டிமாண்டாக இருக்கும்போது அறுநூற்றம்பது ரூபாய்க்கு விற்பாருங்க அப்பா.
ம் ஓகே.
ஆமாம்
ஆறுநூறுவாக்கு விற்கும்போது இப்போ லோக்கலில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் ஒரு விரும்பி, அதாவது ஒரு எட்நூறுரூவா நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஆயிரரூவா கூட ஒரு கிலோ வருதுன்னா ஒரு ரெண்டு கிலோ வாங்கினா குடும்பமே நல்லா திருப்தியாக சாப்பிடலாம் இல்லைங்களா?
ஆ குடும்பமே சாப்பிட்லாங்க.
ஒரு ஆயிரத்தி இரநூறுவாக்கு.
இப்போ நாங்களே பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தில் ஒரு நாள் கறி எடுத்து சாப்பிடுவோங்க.
ஆ. ஆ.
ஞாயிற்றுக்கிழமையான க கறி வந்து ஒரு கிலோ, மட்டன் ஒரு அரை கிலோ.
ம். ம்.
அப்புறம் இங்கே மீனுகளாம் கிடைக்குங்க.
அது நீங்களே பாரம்பரியமாகவே மீனவர்களாச்சே.
ஆ இங்கே நம்ம நம்ம நீர்த்தேக்கத்து பகுதியில் இருக்கிறதுனால மீனெல்லாம் கிடச்சிருங்க.
ஆ.
வீட்டில் வாரத்தில் ரெண்டு நாள் மீன் செஞ்சுருவோங்க.
ஆ. ஆ.
நம்ம ஏதாச்சும் ஒரு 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 விசேஷம் ஒரு பண்டிகை அப்படின்னு வரும்போது நாங்கள் சொந்தக்காரர்களெல்லாம் சேர்ந்து ஒரு பத்து பேர் குடும்பத்தில் ஊருக்குள்ளே இருக்க ஊ வீட்டில் இருந்து கறியை ஆக்கி இந்த மாதிரி மட்டன் எல்லாம் எடுத்து சாப்பிட்டு அந்த திருப்தி வந்து நாம் வந்து ஒரு குடும்பத்தில் நாலு பேர்த்து சாப்பிட்டா அந்த திருப்தி வராதுங்க.
ம். கண்டிப்பாக சார், அது உண்மைதான்.
எங்களுக்கெல்லாம் அப்படித்தாங்க. கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு டவுனுக்குள்ளே எப்படியோ பண்ணுறாங்க.
ஆ. ஆ. ஆ.
அவங்க ஒரு வேளைக்கும் கூட எடுத்து சாப்பிட்டு போயிடுவாங்க. நாம் இங்கே அப்படி இல்லை இல்லைங்க.
ம்.
ஒரு வாரம் ஆயிருங்க.
ம்.
ஒரு டைம் கறி எடுத்து சாப்பிடணுன்னா ஒரு வாரம் ஆயிருங்க.
ஒரு வாரம் ஆயிரும். ஓ, சரிங்க சார்.
ஒரு வாரம் ஆயிருங்க.
அதாவது நம்மளுடைய ஒரு கிராமத்தை பற்றியும் ஆடு வளர்ப்பை பற்றியும் ஸோ நம்மளுடைய கறி தொழிலை பற்றியும் விரிவாக விளக்குனீங்க.
ம் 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 சரிங்க சார்.
மிக்க நன்றி சார். ஓகே சார் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாழ்வியல் நெறிமுறையை பற்றி இந்த கிராமத்தை பற்றியும் ரொம்ப பாரம்பரியமாக பேசினாருங்க. நீங்கள் நிச்சயமாக இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணவே தோணாது, அவ்வளோ சூப்பராக பேசியிருந்தாருங்க. ஸோ நம்ம Siva Arun டிவியை தொடர்ந்து பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இன்ஸ்டா பேஜையும் நீங்கள் ஃபாலோ பண்ண தொடராதீங்க. டில் then bye from உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.